அனைவருக்கும் வணக்கம். நான் Oh Indiapenne பாரதி பேசுகின்றேன். தொடர்ந்து சேனல் ஆரம்பித்ததுலேருந்து ஒரு மொத்தமாக ஆறு வருஷமாக ஏழு வருஷம்னா கூட ஒரு நாலு வருஷமாக தொடர்ந்து இந்த த்ரீ சிக்ஸ் நைனை பற்றியும் அந்த த்ரீ சிக்ஸ் நைன்ன்ற விஷயத்தையே முதல் முதல்ல நம்ம கடவுள் கூட நம்ம சித்தர்கள் கூட ஜாயின் பண்ணி பண்ணதுன்றதுனால ஆரம்பத்தில் ரொம்ப என் மேலே எதிர்ப்பு சில பேர் வந்து வயதானவர்கள், அந்த கனகம்பட்டி ஐயா கிட்ட கோயிலில் போகிறவங்களே கொஞ்சம் வயசானவங்களாக அவங்க விதமாக ஒரு விதமாக கடவுள் நம்பிக்கை வச்சுட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து என்னை திட்ட ஆரம்பித்தாங்க. கமெண்ட் செக்ஷனில் வந்து சும்மா ஏதோ கண்டென்ட் போட்டு சம்பாதிக்கிறதுக்காக நான் பேசுகிறேன்ற மாதிரி சொல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய விளக்கம் கூட கொடுத்தேன் நான். நம்முடைய இந்த நம்பர்ஸ் விஷயங்களெல்லாம் கண்டுபிடிச்சது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே முருகர் தான் ஸ்டார்டிங்கு. ஆனால் உங்களுக்கு சிவனுக்கே அந்த நியூமராலஜி தெரிஞ்சிருக்குது. சிவனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்திருக்கும். அதில் தான் அவர் தான் அந்த யோக சக்தி குண்டலினி சக்தின்றது அடி வயிற்றுலேருந்து அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் வர்ற அந்த யோகத்தை அது கண்ணுன்னு போட்டு காமிக்கிறாங்க நமக்கு. அவங்க டைரெக்டாக சொல்லியிருந்தாலே நல்லா இருந்திருக்கும். மக்களுக்கு புரியத்துக்காக சில விஷயங்களை அவங்க சொல்ல போய் மக்கள் வந்து ஆஹா நான் அதை மட்டும் தான் என்றைக்குமே நான் புரிஞ்சுக்குவேன், எனக்கு அதுதான் நல்லா இருக்குது, அதுக்கு உள்ளே ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறீங்கல்ல அது எனக்கு வேணாம், எனக்கு எப்பவுமே வந்து ஆப்பிள் ஏ ஃபார் ஆப்பிள்னா ஆப்பிள் காட்டினா தான் நான் ஒத்துக்குவேன் அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க எல்லோரும். அந்த நெத்தி பொட்டுக்கு நடுவில் அந்த ஒரு ஞான சக்தியை அவர் இது பண்ணுறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுறாரு, அவருக்கும் கூட அந்த மேக்ஸ் நாலேஜ் எல்லாம் இருந்திருக்கணும். அதனால்தான் அவர் ஆறு தீப்பொறிகளை அந்த விசாக நட்சத்திரத்தில் பிறக்க வைக்கிறாங்க. அது வானத்தில் ஏற்கனவே இருக்கிற நட்சத்திரம், அந்த நட்சத்திர நாளில் அவர் பிறக்க வைக்கிறார். ஆனால் இவங்க ஆறு தீப்பொறிகளை எழுப்புனாங்க, க நெற்றி பொட்டுலேருந்து உருவாக்குனாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவருக்கு ஒரு மேஜிக் சக்தி இல்லாமல் இல்லை. அவர் அந்த நாளில் விசாக நட்சத்திரத்தில் பிறக்க வைக்கிறார். அவர் அந்த விசாக நட்சத்திரத்தில் ஆறு நட்சத்திர புள்ளிகள் இருக்குது உங்களுக்கு, அன்னைக்கு பிறக்க வைக்கிறாரு. அதனால் அந்த ஆறுன்ற நம்பரோட முருகர் கனெக்ட் ஆகுறாரு. அப்படி சொல்லாமல் அவர் நெத்தி பொட்டுலேருந்து ஆறு தீப்பொறிகள் வந்தது இப்படியெல்லாம் சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிற கதைக்கும் அந்த வானத்தில் ஆறு புள்ளி இருக்கிற அந்த விஷயத்துக்கும் கார்த்திகை பெண்கள் என்ற விஷயத்துக்கும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்கத்தான் செய்யுது, அது இல்லாமல்லாம் இல்லை. ஆனால் மற்றவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட கதைகளை அந்த கதையிலேயே நின்றுட்டோம் நம்ம. அதுக்கு பின்னாடி சயின்டிஃபிக்காக ஆராய்ஞ்சு பார்க்குற சக்தியும் அந்த காலத்தில் ஆரம்ப காலத்தில் இல்லை. அப்படி சொன்னாலும் மற்றவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தது. ஆனால் ஆழ ஆராய்ஞ்சு பார்த்தா அது வேறு கதையாக இருக்குது. அதனால் அந்த நியூமராலஜி விஷயம் அவருக்கே தெரிஞ்சிருக்குது, சிவனுக்கே கூட. அந்த மாதிரி தான் ஜோதிட விஷயங்கள்லாம் வந்து விஷ்ணு பகவான் வந்து தான் அந்த வானத்தில் வானியல் ஆராய்ச்சியில் வந்து பிளானட்ஸ் எல்லாம் என்ன இருக்குது, ஒவ்வொரு பிளானட்டுக்கும் நம்ம மனுஷ வாழ்க்கைக்கும் என்ன சம்மந்தங்குது, மூணாம் இடம்னா என்ன சகோதரனா, ஆறாம் இடம்னா என்ன பகையா, இந்த மாதிரி கதைங்கள்லாம் மனுஷ வாழ்க்கையில் அந்தந்த இடங்கள் வந்து தாக்கங்களை ஏற்படுத்துதுன்ற விஷயம்லாம் பூ நம்மளுடைய விஷயத்துலேயே இருந்திருக்குது அதெல்லாம்.
இந்த என்கிட்ட பார்த்து இந்த முந்நூற்றி அறுபத்தொம்போது ஏன் நான் போயிட்டு சித்தர்கள் கூட ஜாயின் பண்ணேன்னு கோவப்படுறவங்களுக்கு நான் ஒரு விளக்கம் கூட சொல்லிட்டேன். இந்த இதில் இந்த கந்த சஷ்டிலெல்லாம் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே ஜபித்துன்னு இருக்கோம். நம்மளுடைய பாடல்களில் நிறைய ஒன்பது, முப்பத்தி ஆறு, இருபத்தி ஏழு இதுங்களெல்லாம் கலந்துருக்கும் அந்த பழைய பாட்டுகளில். சித்தர்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயமா தான் இது இருந்திருக்குது. அதனால் நம்ம அவர் கூட க அவங்க கூட கனெக்ட் பண்ணால் அவங்க சந்தோஷப்பட்டு அவங்க சில விஷயங்களை நம்மளுக்கு நல்லது பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லி பார்த்தேன். அப்போவும் சில பேருக்கு புரியல. ஆனால் சில பேர் நமக்கு ஏன் வம்பு, நம்ம ஏன் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறது, அவங்க சொன்ன மாதிரியே எழுதி பார்ப்போமே அப்படின்னு பார்க்கும்போது, இதை நீங்கள் எழுதுனீங்கன்னா, கனகம்பட்டி பேர் சொல்லி எழுதுனீங்கன்னா நீங்கள் அன்றைக்கி பட்டர்ஃப்ளை பார்ப்பீங்க, இத்தனாவது நம்பரில் கொட்டாவி வரும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் சொல்லும்போது அது உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டனால இல்லாமல் சில நல்ல விஷயங்களை நடக்குதுன்னு புரிஞ்சு போயிடுச்சு. எனக்கு இந்த விஷயம் நடந்து முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு நான் சொல்லவே இல்லாமல் அவங்களே அதை எழுது இந்த பேப்பருங்கெல்லாம் எடுத்து போய் கனகம்பட்டியில் மரத்தில் எடுத்து போய் கட்டினாங்க. நான் சொல்லாத விஷயங்களை அவங்களே க்ரியேட்டிவாக பண்ணாங்க. நான் ஏன் நான் சொல்லாதெல்லாம் பண்ணலன்னு நான் சொல்லலை. அவங்களுக்கு ஒரு புரிதல் பிரபஞ்சம் கொடுத்துருக்கலாம் சரின்னு விட்டுட்டேன். அந்த மாதிரி ஒரு இந்த லெவன் லெவன் விஷயமே இப்போ ஃபாரினில் இது வேறு ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த லெவன் லெவன் கான்செப்டும் அந்த மாதிரி தான் நம்மக்கிட்ட போன மாதிரி ஒரு விஷயந்தான். அந்த ஜோதிட உலகத்தில் பதினோராம் நம்பருக்கு என்ன விஷயம் இருக்குதுன்றதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது. அது என்னென்னா, ஜோதிட சாஸ்திரத்தில் பதினோராம் பாவகம்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பதினோராம் நியூமராலஜியில் பதினோராம் நம்பருக்கு என்னென்ன இது இருக்குது அப்படி சொல்லிடுவாங்க. நம்ம ஜோதிடத்தில் எப்படி சொல்லுவாங்க, பதினோராம் பாவகம் என்ன என்ன தன்மைகளை கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது இது ஒருவனுடைய வாழ்க்கையில் கிடைக்கின்ற லாபங்களை குறிக்கிறதா இருக்குது. அதனால தான் நான் முந்நூற்றி அறுபத்தொம்போது எழுதும் போதெல்லாம் எனக்கு அதை பற்றி தெரியாமல் போயிடுச்சு. எப்போ இந்த லெவன் லெவனுக்கு ரொம்ப சக்தி இருக்குதுன்னு தெரிஞ்சுதுன்னா, சும்மாவே நான் அந்த கோயிலுக்கு போய் பதினோரு முறை சுற்றி பதினோரு ரூபாய் போட்டு வருவேன். அந்த பிள்ளையார் கோயிலை பதினோரு ரூபாய் பிள்ளையார்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கோயிலுக்கு வர்றவங்களுக்கு எல்லா வேண்டுதலுமே நிறைவேறும். அது ஒரு பெரிய கோயிலாக இருந்தால் நிறைய பேர் நம்ம வர வச்சு பண்ணலாம். அது ரோட் சைடில் அரச மரம் வன்னி மரம் ரெண்டும் பின்னி இருக்கிற இடத்துல சுயம்புவாக அந்த ரெண்டு மரம் மரம் வந்த இடத்துல ஒரு செட்டியார்கள் இதுவை சேர்ந்தவங்க. ஏன்னா அந்த பிள்ளையார்பட்டி இதுவே வந்து உங்களுக்கு அந்த செட்டியார்கள் அவங்க பிள்ளையார்ன்றது தோற்றுவிச்சது அந்த கோயில்கள் சிற்பங்களே அவங்க தான் இது பண்ணுது. அது ஏதோ கடவுள் ஐதீகமாக அவங்கள ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அவங்களுக்கு இப்போவும் காரைக்கால்லையோ காரைக்குடியிலையோ எங்கோ அவங்களுக்கு பெரிய வீடு இருக்குது, அந்த செட்டிநாடு டைப் வீடு. அவங்க இங்கே சென்னையில் வந்து ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சென்ட்ரல் போர்டு லாயராக இருக்காங்க. அவங்களுக்கு அந்த வீ ஏதோ ஒரு காரணத்துக்கு அந்த கோயிலை அமைச்சு அவங்களாவே அதுக்கு அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க. ஐயருன்றது வேறு மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் செகண்ட் பண்ணிட்டு போயிடுறாரு. ஆனால் முக்கியமான நாட்கள் எல்லாமே மாதத்தில் பதினஞ்சு நாள் இருபது நாள் அவங்க கையாலேயே தான் அபிஷேகம் பண்ணி ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கிறாங்க அந்த அந்த பிள்ளையாரை அலங்காரம் பண்ணுறதுக்கு. எந்த காரணத்தினாலையும் அது பதினோரு ரூபாய் பிள்ளையாருன்னு பேர் வந்து இந்த பதினோரு ரூபாய் போட்டு பதினோரு முறை சுற்றி வந்தால் நடந்துரும்ன்ற ஒரு ஐதீகம் அங்கே இருக்குது. அப்பத்துலேருந்து இந்த பதினொன்றுன்றதுக்கு ஏதோ சக்தி இருக்குதுன்னு நான் நினைப்பேன். அது கூடவே பாண்டியன் சாரனுடைய வீடியோவெல்லாம் நான் பார்க்க ஆரம்பிச்சதுனால இந்த பதினொன்றுக்கான கான்செப்டை அவர் வந்து வேறு மாதிரி சொல்லிட்டு போனார். சரி, அதையும் நான் கேட்டு வச்சுக்கிட்டேன்.
அந்த பதினொன்றுன்றதை வச்சே பயங்கர நெகட்டிவான ஒரு விஷயம் வந்து அந்த டபிள்யூடிசி பில்டிங்கை வந்து அது தூரந்து பார்க்கறதுக்கு பதினொன்று மாதிரி இருக்கும். ரெண்டு உயர உயரமான நேர்கோடான ரெண்டு பில்டிங்கு தூரத்துன்னு பார்த்தா பதினொன்று மாதிரி இருக்கும். பர்பஸாகவே அந்த பதினொன்று மாதிரி ஒரு பில்டிங்கை ஏற்படுத்தி அந்த பில்டிங்கை உடச்சி அழித்து அதை ஒரு இதில் ஒன்று பண்ணாங்க. அது வந்து எப்படின்னா பிரபஞ்சமாக அவங்க பண்ணாங்க. அது இந்த மாதிரி அது அந்த இடம் அழியணுன்னா தூரம் இருந்து பண்ணுறாங்கல்ல, பில்லி சூன்யத்தில் எப்படி பண்ணுறாங்க, தூரம் இருந்து உன் பேரை சொல்லி ஒரு பொம்மை பண்ணி அந்த பொம்மையை ஸ்பாயில் பண்ணுறாங்கல்ல, சேம் கான்செப்டில் தான் அவங்க அதை சடங்கு மாதிரி பண்ணாங்க. அந்த விஷயம் இருக்குது. ஆனால் பதினொன்றுன்றதை வச்சா நல்லது நடக்குதே இந்த பிள்ளையார்கிட்டன்னு யோசித்தப்போ அது சரின்னு அந்த பதினொன்றுக்கு ஏதோ சக்தி இதுன்னு நினச்சினோ தவிர முந்நூற்றி அறுபத்தொம்போது தான் நான் ரொம்ப யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த இந்த லாஸ்ட்டாக போன மாதத்தில் வந்து இந்த மாதிரி ப பதினோராவது நாள் பதினோராவது நாள்னு ஒரு ஜானி எனக்கு சொல்லி அதை நான் போய் செய்ய ஆரம்பித்தேன். அப்போ அந்த பதினொன்று நாளுக்குள்ளேயே பதினோராம் நாள் பதினாறாம் நாளுக்குள்ளேயே எனக்கு வித்தியாசமான வாழ்க்கை முறைகளை ஏற்படுத்தி கொடுத்தது, வித்தியாசமான புரிதல்களை ஏற்படுத்தி கொடுத்தது. கடைசி பதினோராம் நாள், அதாவது ஆறு முறை செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆறாவது பதினோராம் நாள் வர அன்றைக்கி தான் அந்த ஃப்ளைட்டில் அந்த ஆக்சிடெண்ட் ஒன்று ஆச்சு பாருங்கள் இங்கே இந்தியாவில். அதில் பதினோராம் நம்பர் சீட்டில் இருந்தவர் மட்டும் தப்பிச்சுக்கிட்டாருன்னு ஒரு நியூஸில் போட்டாங்க பாருங்கள். அதெல்லாம் தானாக நடந்த விஷயம் இல்லை, அதெல்லாம் க்ரியேட் பண்ண விஷயந்தான். வேணும்னே அந்த பதினொன்று நம்பரை மக்கள் மனசில் பதிவு வைக்கிறதுக்காக பண்ண விஷயம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பதினொன்றுன்றது நல்லதுன்றதை நம்மளுடைய ஜோதிட ஆராய்ச்சியின்படி இருக்கிற விஷயத்தை இப்போ சொல்ல வரேன். ஒருத்தர் வாழ்க்கையில் கிடைக்கின்ற லாபங்கள், ஆதாயங்கள், அதோடு இல்லாமல் மூத்த சகோதரர்கள் பற்றிய விஷயங்கள் பதினொன்று. பதினொன்றுன்றது மூத்த சகோதரர், அது ஆணோ பெண்ணோ, மூத்த சகோதரரோ மூத்த சகோதரியோ, ஆக மொத்தத்தில் மூத்தவர் என்ற விஷயமும் இந்த பதினொன்றில் இருக்குது. ஆனால் அதில் லாபத்தை சம்பந்தப்பட்டதாக இருக்குது, லாபத்தை குறிக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது, ஆதாயத்தை குறிக்கக்கூடிய விஷயமாக இந்த பதினொன்று இருக்குது. அதனால்தான் அந்த பதினொன்றாம் பாவத்தினுடைய அந்த லாபம்னா ஒருவனுடைய தொழில், வியாபாரம், அதில் கிடைக்கின்ற லாபங்கள், அதில் கிடைக்கின்ற ஆதாயங்கள் தொழிலாக பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது. மூத்த சகோதரர்களுடைய உறவு, அவங்களுக்கும் இவங்களுக்கும் இருக்கின்ற பாசம், வெறும் மூத்த சகோதரனா மூத்த சகோதரர், மூன்றாம் இடம்னா இது அப்படி சொல்லலை, மூத்த சகோதரருக்கும் இவங்களுக்கும் இருக்கின்ற பாசம், ஆதரவு, அதையெல்லாம் கூட இது குறிக்குது இந்த பதினொன்றுன்ற நம்பரு. விருப்பங்கள், நீங்கள் பதினொன்று பதினோரு மணிக்கு ப பதினொன்று லெவன் லெவனுக்கு நீங்கள் உங்கள் விருப்பங்களை பதினோரு முறை சொல்லுங்கள், பிரபஞ்சத்தின் சாவியே சாவித்ரி தேவியே போற்றின்னு சொல்லுங்கள் அப்படின்னு நான் சொன்னால் அது ஒரு சக்தி வாய்ந்த விஷயமா எனக்கு உணர முடியுது. ஏன்னா அது புரிஞ்சு நான் பண்ணுறேன். புரியாத அவங்க சொன்னாங்க லெவன் லெவன் சொல்லிட்டோம், இன்றைக்கி சொல்லிட்டோம், இன்றைக்கி நம்ம இன்டர்வியூவில் ஒன்றும் வின் பண்ணல, அவங்க சொன்னதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் நீளமாக பேசுகிறீங்க, சொன்னதே திருப்பி திருப்பி பேசுகிறீங்க சொன்னால் போச்சு. அதுக்கு எனக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் கடவுளாக எனக்கான புரிய வச்சுக்கிறார். உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, எனக்கு கடவுள் புரிய வச்சுக்கிறார், அவ்வளோதான், எனக்கு ஹாப்பி தான். புரிஞ்சதுனால தானே நான் போயிட்டு அந்த கோயிலில் போயிட்டு பதினோராவது நாள் பதினோராவது நாள் பண்ணுற விஷயத்தெல்லாம் பண்ணி கூட முடிச்சிட்டேன். அதனுடைய விளைவாக தானே எனக்கு ஒவ்வொரு பதினோராம் நாளுக்கு மறுநாளும் ஒருத்தர் போயிட்டாங்க, அந்த போனவங்களுக்கும் எனக்கும் ஒரு சம்பந்தங்கிற விஷயத்தை வேற காட்டி கொடுத்தது அது. அப்போது அதில் ஒரு பிரபஞ்ச சக்தியும் அதில் இருக்குது அந்த பதினோராம் நம்பர்லன்றது புரிஞ்சுது. செல்வத்தை ஈட்டுகின்ற வழிகள் மற்றும் செல்வம் சேரும் வாய்ப்புகளை கூற இது குறிக்குது. அப்போ நம்ம இதை வச்சு கூட நல்ல வருமானத்தை சம்பாதிக்கிறதோ, நல்ல வேலை கிடைக்கிறதோ, நல்ல பணக்கார ஆகிற விஷயத்துக்கு கூட இந்த பதினொன்றை யூஸ் பண்ணலாம். இது இன்றைக்கி சொன்ன, இன்றைக்கி புதுசாக கண்டுபிடிச்சிக்கிறாங்களே த்ரீ சிக்ஸ் நைன், அந்த கான்செப்டே இல்லை இன்றைக்கி நான் போடுற வீடியோ. அவங்க அந்த பதினோராம் பாவம் சொல்லிட்டு ஜோதிடத்தில் சொன்ன விஷயம் இது. இன்றைக்கி நான் புதுசாக முந்நூற்றி அறுபத்தொம்போது ட்ரிபிள் செவன் சொல்கிறேனே, அதில் சொல்லலை. இத்த நீங்கள் இந்த நம்பர் போட்டிங்கன்னா நல்லா துட்டு வரும்னு சொல்கிறாங்களே, த்ரீ சிக்ஸ் நைனுக்கு பண நோட்டில் பார்த்தா சொல்கிறாங்கன்றீங்களே, அது இல்லை நான் சொல்கிறது. விஷ்ணு பகவான் கண்டுபிடித்த ஜோதிட ஆராய்ச்சியில் எந்தெந்த சந்திரன் சூரியன் எது எப்படி இருக்குது, வானியல் ஆராய்ச்சியில் விஷ்ணு பகவான் தான் எல்லாத்தையும் அதெல்லாம் கண்டு கண்டுபிடிச்சது, ஜோதிடம் அதெல்லாம் கண்டுபிடிச்சதுன்றதுல வர்ற விஷயம் பதினோராம் பாவகத்தில் சொல்கிற விஷயம். இந்த பதினொன்றும் செல்வத்தை ஈட்டுகின்ற வழிகளையும் செல்வத்தை சேருகின்ற வாய்ப்புகள் கூட இந்த பதினொன்று குறிக்கின்றது அப்படின்னு பதினோராம் பாவத்தில் சொல்கிறாங்க அவங்க. பதினோராம் நம்பர் நம்ம சொல்கிற மாதிரி ஃபாரின் ரிலேட்டட் மாதிரி சொல்லலை, நம்மளுடைய ஜோதிடத்தில் சொல்கிற விஷயம். செல்வத்தை ஈட்டுகின்ற வழி இருக்குது பதினொன்றுலன்னு. சமூக உறவுகளை கூட இதில் இருக்குது. சமூகத்தில் ஒருவருக்கு கிடைக்கின்ற மரியாதை, அந்தஸ்து அது கூட இதில் இருக்குது. இது போதுமே, வேற எதுவுமே வேணாவே. ஒரு மனுஷனுக்கு சமுதாயத்தில் அந்தஸ்து கிடைக்குது, செல்வம் கிடைக்குது. இது இல்லாமல் மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் இருக்கின்ற பாசத்தை, மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் உள்ள நெருக்கத்தை குறிக்குது. இது ஒன்று தான் அந்த வேறு மாதிரி ஒரு விஷயம், சகோதர விஷயம். மற்றபடி பணத்தை தரதா இருக்குது, சமுதாயத்தில் மதிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இதை இன்னைக்கு சொல்லலை, நம்ம ஜோதிட ஆராய்ச்சியில் விஷ்ணு பகவான் கண்டுபிடிச்ச ஜோதி ஜோதிடத்தில் சொல்கிற விஷயம். ஒன்றாம் பாவம் என்ன பண்ணும், ரெண்டாம் பாவம் என்ன பண்ணும், மூணாம் பாவம் என்ன பண்ணும்னு சொல்கிறாங்கல்ல. நேற்று நான் சொன்னேன்ல, ஆறு எட்டு பன்னெண்டு, ஆறு எட்டு ஆறு பிரதான பகையை குறிக்கின்றது, ஆறு நம்பர் பிரதான பகையை குறிக்கின்றது. அதனால தான் சிவபெருமான் என்ன பண்ணார், உலகத்தையே நான் அழிச்சிடுவேன்னு சொல்லிட்டு சூரபத்மன் இவங்க கஜமுகன் எல்லாம் சொல்லும்போது அந்த அழிக்கிறதுக்கு ஆறு நட்சத்திர புள்ளிகளை கொண்ட விசாக நட்சத்திரத்தில் அவரை பிறக்க வைக்கிறாங்க. அதை வந்து ஆறு நெருப்பு புள்ளிகள் மூலமாக சிவனுடைய நெற்றியிலேருந்து வந்ததுன்னு அப்படி நம்மளுக்கு சொன்னாங்க. அதனால் ஏன்னா ஏன் அப்படி அவங்க சொல்கிறாங்கன்னா, அந்த சிவனுக்கு உருவமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த விசாக நட்சத்திரம் சிவனுடைய நெற்றி கண்ணுக்கிட்ட இருக்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த பிரபஞ்சமே சிவன் தான். அந்த பிரபஞ்சம் காற்றுல அசைஞ்சுக்கிட்டு இருக்கிறதே சிவன் தான். அந்த விசாக நட்சத்திரம் இருக்கிற இடம் தான் சிவனுடைய நெற்றியாக இருக்க வேண்டும். அதனால் அவங்க அவனுடைய நெற்றியிலேருந்து ஆறு திரிப்பொறி தீப்பொறிகள் கூட சொல்லியிருக்கலாம். அந்த அசுரர்களை அழிக்கிறதுக்கு அந்த ஆறு புள்ளிகளை அவர் யூஸ் பண்ணுறாரு. ஏன்னா ஆறுன்றது தான் பிரதான பகை. உலகத்துக்கு பிரதான பகையாக அன்னைக்கு டேட்டுக்கு அந்த இவன் சூரபத்மன் அசுரன் அவங்கெல்லாம் மொத்த பேர் அந்த அஜமுகி இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. அவங்கள அழிக்கிறதுக்காக தான் அந்த நட்சத்திரத்தில் அவர் முருகனை பிறக்க வைக்கிறார். அந்த மாதிரி தான் இந்த லவனுக்கு பணம் கூட வரத்துக்கு வழி இருக்குது. உன் ஆசைகள் கூட, இது கூட என்ன மண் சமுதாயத்தில் மரியாதை அந்தஸ்து ஏற்படும். பணம் போ பணம் வந்து ஈட்டுறதுக்கு லாபம் வர்றதுக்கு நீ தொழில் பண்ணியானா லாபம் பண்ணுறதுக்கும் அதில் வழி இருக்குது.
ஒரு ஒருத்தருக்கு ஆசை பாசங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுற விஷயங்களும் அதில் இருக்குது. அப்போ இதை விட ஒரு நம்பர் நல்ல நம்பர் இருக்க முடியுமா? இது வந்து இன்றைக்கி கண்டுபிடிக்கிறது இல்லை, என்றைக்கோ சொன்ன விஷயம் இது. அந்த மாதிரி நம்ம ஜோதிடத்தில் எப்படி சொல்கிறாங்கன்னா, பதினோராம் பாவத்தில் நல்ல கிரகங்கள் இருந்தால் இன்னும் நல்லது. இன்றைக்கி டேட்டுக்கு நம்மளுக்கு பதினோராம் பாவத்தில் வேறு எதனா சுபகிரகங்கள், நம்மளுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சுபகிரகங்கள் எல்லாமே எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. மகரத்துக்கு ரொம்ப குரு ஒன்றும் ஃபேவராக இருக்காது. ஆனால் நமக்கு ஃபேவரான ஒரு கிரகம் இப்போ மகரத்துக்கு சுக்கிரன் நல்ல ஃபேவரான இது. அப்போ பதினோராவது இடத்துல வந்து அந்த சுக்கிரன் உட்காரும்போது உண்மையிலே சுக்கிரனால் கிடைக்கிற லாபங்கள் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கிறதா இருக்கும், விருப்பங்கள் நிறைவேறதா இருக்கும். சுக்கிரன் மூலமாக கிடைக்கிற விஷயமா தான் இருக்கும். ஆனால் செல்வத்தை ஈட்டக்கூடியதாக, சேமிப்பை தரக்கூடியதாக, தொழில் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக, ச பாசத்தை நம்மளுடைய மூத்த சகோதரர் மூலமாக நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்கிறதா இருக்கலாம். ஏன்னா இது மூத்த சகோதரரை குறிக்குதுன்றதுனால நம்ம மூத்த சகோதரர் மூலமாக நமக்கு ஒரு நல்லது நடக்கிற மாதிரி ஆகலாம். எவ்வளவு வாய்ப்புகள் அந்த பதினொன்றில் இருக்குது. இந்த பதினொன்றை பற்றி நான் ரொம்ப டீப்பாக ஆராய ஆரம்பித்தேன். இந்த பதினொன்று இந்த இந்த அந்த ஆறு முறை போய் அந்த பிள்ளையார்கிட்ட பண்ணதுனால ஏற்பட்ட மாற்றங்கள் தான் எனக்கு இந்த பதினொன்று ஆறாயிரம் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாச்சு. உங்களுக்கு நான் லெவன் லெவன் டைமில் நீங்கள் கரெக்டாக சாவித்திரி தேவின்னு ஒன்று காட்டி கொடுத்தது. அன்றைக்கி கடைசி நாள் போகும்போது மூணு சாவி எங்கள் வீட்லேயே முந்நூற்றறுபத்தொம்போது நம்பர் போட்ட சாவி இருந்துருக்குது. அதெல்லாம் சொன்னேன். லெவன் நைன் போட்ட சாவி தான் பீரோவுக்கு இருந்திருக்குது. அதெல்லாம் இப்போ தான் கண்டுபிடிச்சேன். மூணு சாவிகள், சாவி த்ரீ, த்ரீன்னா மூணு, சாவி த்ரீன்றதை அன்றைக்கி கடைசி நாள் போகும்போது காட்டுது. அன்றைக்கி தான் ஃப்ளைட்டுது. அந்த அன்றைக்கே அந்த மூணு சாவிகள் எங்கள் வீட்டில் திறக்கிறேன். அதில் பீரோவிலேருந்து ஒரு அமௌண்ட் எடுக்கிறேன். அந்த அமௌண்ட்டை ஒரு இடத்துல போயிட்டு முக்கியமாக ஒரு இடத்துல கொடுக்குறேன். எல்லாமே பிரபஞ்ச நினைவு, எல்லாமே பிரபஞ்ச நிகழ்வு, எல்லாமே இந்த த்ரீ சிக்ஸ் நைன் லெவனு அந்த கான்செப்டோட தொடர்புடைய விஷயங்கள். அப்போது அந்த பிள்ளையாருக்கு தொடர்ந்து நம்ம எப்போ ஒரு முறை பதினோரு ரூபா போட்டு பதினோரு பண்ணலை, நம்ம இந்த முறை தொடர்ந்து செய்தோம் அந்த விஷயத்த. அப்போ அதனால் பிரபஞ்சம் எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்தது. சரி, அது என்ன அந்த லெவனை பற்றி இன்னும் கொஞ்சம் டீப்பாக போய் ஆரம்பி ஆராய்ந்து பார்க்கலாம் அப்படின்னு தான் இது நம்முடைய ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட விஷ்ணு பகவானால் கண்டுபிடித்த வானியல் ஆராய்ச்சியில் பத்தாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவத்தில் என்ன என்ன இருக்குதுன்னு சொல்கிற விஷயத்தில் இருக்குது இந்த பதினொன்றுக்குரிய விஷயங்கள். லாபம், செல்வம், பாசம், விருப்பங்களை நிறைவேற்றுவது, மூத்த சகோதரர், இப்படின்னு இத்தனை விஷயங்கள் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஆனால் கூட இதை உங்கள் இஷ்டமாக எல்லாம் பயன்படுத்தினா அந்த டபிள்யூடிசி இதுவை வந்து பதினொன்றுன்ற மாதிரி பண்ணிவிட்டு அதை உடைச்சாங்கல்ல, அப்போ எத்தனை பேர் போயிட்டாங்கல்ல. அதனால் கண்ணா பின்னான்னு யூஸ் பண்ண வேணாம், ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். பில்லி சுன்னியத்துலலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கரெக்டாக நீங்கள் அதை பண்ணலன்னா திருப்பி அடிச்சிடும் அப்படின்னு வாங்க பாருங்கள். செய்ய வேண்டிய மெத்தடில் கரெக்டாக பண்ணலன்னா திருப்பி அடிச்சிடும்னுவாங்க பாருங்கள். அந்த விஷயத்தையும் ஞாபகம் வச்சுங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அதை மறுபடியும் சொல்கிறேன். மைண்டுக்குள்ளே வாயாலையும் எண்ணக்கூடாது, ருத்ராட்சம் வச்சுக்கணும் எண்ணக்கூடாது, பதினோரு பொருள் வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுன்னு சொல்லக்கூடாது. நெற்றி பொட்டுக்கு நடுவில் பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு லெவன் டைம் சொல்லணும். அந்த ஒரு ஒரு முறை சொல்லும்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி ஒன்றுன்றதை ஒரு காட்சியாக தான் உங்கள் நெற்றி பொட்டுக்கு நடுவில் தெரியணும்னு சொன்ன பாருங்கள், பிரபஞ்சத்தை ஈர்க்கிறதுன்னு. அந்த மெத்தடு பண்ணுங்க. அதுக்கு அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். இப்போ இதுக்கான உண்மைத்தன்மை, இது தப்பாக யூஸ் பண்ணக்கூடாதுன்றதையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு போடுற வீடியோவில் இது மறுபடியும் இந்த லெவனை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணால் மிகுந்த லாபத்தை, நிம்மதியை, சந்தோஷத்தை, விருப்பத்தங்களை நிறைவேற்றும்ன்றதை நான் போட்டுக்கிட்டே வரேன். இந்த லெவன் கூட வேறு என்னத்தை சேர்க்கலாம், இந்த லெவன் கூட வேறு எதை சேர்க்கலாம், இந்த லெவன் கூட வேறு எதெல்லாம் எப்படி கேட்கலான்னு. இதில் ரொம்ப பிரதானமாக சொன்னது தான் நேற்று நான் சொன்னது. இந்த பிரபஞ்சத்தை ஈர்க்கிறதுக்காக நெற்றி பொட்டு நடுவில் கவுண்ட் பண்ணாமல் பதினோரு முறை பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிகிட்டே வாங்க. அதுலேயே கொஞ்சம் உங்ககிட்ட பிரபஞ்சம் வந்துடும். அதுக்கப்புறம் உங்கள் வேண்டுதல்களை அப்புறமா நம்ம சொல்கிறதுக்கெல்லாம் எந்த மெத்தடில் பண்ணலான்னு சொல்கிறேன். தயவு செஞ்சு என் சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணி அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்று நோட்டிஃபிகேஷன் பண்ணி அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் தான் சப்போர்ட் பண்ணுங்களேன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.